யோவான் 8ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒலிவ மலைக்கு போனார். மறுநாள் காலையில் அவர் தேவாலயத்திற்கு திரும்பி வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடம் வந்தனர். அப்போது இயேசு உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ண தொடங்கினார். அங்கே பரிசேயர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத யூதர்களும் இயேசுவிடம் பல கேள்விகளை கேட்டு வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தனர். இயேசு பேச பேச அவர்கள் பல கேள்விகளை கோபத்துடன் கேட்க ஆரம்பித்தனர். அவர்கள் கேட்ட அனைத்திற்கும் இயேசு பொறுமையுடன் பதில் கூறினார். கடைசியாக அவர்கள் இயேசுவை பிசாசு பிடித்தவன் என்று கூறி, எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீர் பெரியவரோ என்று கடும் கோபத்துடன் கேட்டபோது, ஆம், நான் பெரியவர்தான் என்று இயேசு கூறியபோது யூதர்கள் கற்களை எடுத்து அவர் மேல் எறிய முயற்சித்தனர். இயேசு மறைந்து சென்று விட்டார். இந்த யோவான் 8ஆம் அதிகார சம்பவத்தை பின்பாக படித்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஆபிரகாமிலும் நீர் பெரியவரோ என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு இயேசு பெரியவர்தான் என்பதை முற்பிதாவாகிய ஆபிரகாமையும் அதற்கு முன்பாகவே இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் ஒப்பீடு செய்து கம்பேர் செய்து இருவருக்கும் உள்ள ஒற்றுமைகளையும் வேறுபாடுகளையும் ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக abraham என்கின்ற பெயருக்கு திரளான மக்களின் தகப்பன் என்று அர்த்தம். இயேசு கிறிஸ்து என்கின்ற பெயருக்கு இயேசு என்றால் இரட்சகர் என்றும் கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்றும் அர்த்தம். இரண்டாவதாக abraham தேராகுடைய மகன் என்று ஆதியாகமம் 11:27 வசனம் சொல்கின்றது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னதமான தேவனுடைய குமாரன் என்று மத்தேயு 5:7, லூக்கா 8:28 வசனம் சொல்கின்றது. மூன்றாவதாக இஸ்ரவேலின் மூன்று முற்பிதாக்களிலும் இந்த abraham முந்தினவர். ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஆபிரகாமுக்கு முன்னமே இருப்பவர் என்று யோவான் 8:58 வசனம் சொல்கின்றது. நான்காவதாக திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக abraham தேவனால் ஏற்படுத்தப்பட்டார் என்று ஆதியாகமம் 17:5 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் இயேசுவுக்கென்று சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று கொலோசேயர் 1:16, யோவான் 1:3 வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். ஐந்தாவதாக abraham ஊர் என்கின்ற கல்தேய பட்டணத்திலிருந்து வந்தவர் என்று ஆதியாகமம் 11:38 வசனம் சொல்கின்றது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரத்திலிருந்து வந்தவர், தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று யோவான் 3:2, 5:46, 13:3, 16:30 வசனத்தில் பார்க்கின்றோம்.
வார்த்தையாகிய தேவன் மாம்ச வடிவத்தில் இந்த பூலோகத்திற்கு நமக்காக வந்தவர். ஆறாவதாக, abraham எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனை பின் சென்றார் என்று ஆதியாகமம் 12:1-4, 18:1 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கடவுளாக பரலோகத்தில் இருந்தாலும் வார்த்தையாகிய அவர் மாம்ச சாயல் எடுத்து பூமிக்கு வந்து மனுஷ ரூபத்தில் நமக்காக வாழ்ந்து நமக்காக உயிரை கொடுத்து நம்மை மீட்டிருக்கின்றார் என்று பிலிப்பியர் 2:6-8 வசனத்தில் பார்க்கின்றோம். ஏழாவதாக, abraham தேவனை தரிசித்தவர், தேவனை பார்த்தவர் என்று ஆதியாகமம் 12:7, 15:1, 17:1, 18:1 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுக்கு சமமாக இருந்தவர், தேவனோடு இருந்தவர் என்று பிலிப்பியர் 2:6, யோவான் 1:1 வசனத்தில் பார்க்கின்றோம். எட்டாவதாக, abraham தேவனுடைய சிநேகிதன் என்று அறியப்பட்டார் என்று யாக்கோபு 2:23 வசனம் சொல்கின்றது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய நேசகுமாரன், பிரியமான குமாரன் என்று மத்தேயு 1:11, 17:5, மார்க்கு 9:7, லூக்கா 3:22, 9:35, 2 பேதுரு 1:7 வசனம் சொல்கின்றது. ஒன்பதாவதாக, abraham தேவனுக்கு கீழ்ப்படிந்தார் என்று ஆதியாகமம் 26:4 வசனத்தில் பார்க்கின்றோம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தபோது தனது மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார் என்று பிலிப்பியர் 2:8 வசனம் சொல்கின்றது. பத்தாவதாக, abraham தேவனிடம் இருந்து வாக்குத்தத்தங்களை பெற்றார் என்று அப்போஸ்தலர் 7:17 வசனம் சொல்கின்றது. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமேன் என்றும் இருக்கின்றது என்று 2 கொரிந்தியர் 1:20 வசனம் சொல்கின்றது. பதினோராவதாக, abraham தேவனை விசுவாசித்தார் என்று கலாத்தியர் 3:6, யாக்கோபு 2:23 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான் இந்த விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாக இருக்கின்றார் என்று எபிரேயர் 12:1 வசனம் சொல்கின்றது. பனிரெண்டாவதாக, விசுவாசத்தின் தகப்பனாக abraham இருக்கின்றார் என்று கலாத்தியர் 3:7-9 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கின்றனர் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. பதிமூன்றாவதாக, பேராசையினால் லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து சென்றார் என்று ஆதியாகமம் 13:9-13 வசனங்களில் பார்க்கின்றோம். அதே போல பேராசையினால் கேவலம் 30 வெள்ளிக்காசுக்காக அவருடைய சீடனாக இருந்த யூதாஸ் காரியோத்தே இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுத்தான் என்று லூக்கா 22:3-4 வசனங்களில் பார்க்க முடிகின்றது.
14வதாக, abraham தன்னுடைய ஒரே மகனை கர்த்தருக்காக பலியிட ஒப்பு கொடுத்தார் என்று ஆதியாகமம் 22:9-10 வசனங்களில் பார்க்கின்றோம். தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்ததை எபிரேயர் 7:27, 9:14 வசனங்கள் குறிப்பிடுகின்றது. 15வதாக, abraham தனக்கு பின்வருகின்ற சந்ததியை குறித்து வாக்குத்தத்தம் பெற்றவர் என்று ஆதியாகமம் 15:6 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஆத்தும வருத்தத்தின் பலனாகிய சந்ததியை குறித்து வாக்குத்தத்தம் பெற்றவர் என்று ஏசாயா 51:3, சங்கீதம் 2:8, 47:3-8 வசனங்களில் பார்க்க முடியும். 16வதாக, abraham சோதோம் மற்றும் கொமோரா பட்டணங்களுக்காக பரிந்து பேசினார் என்று ஆதியாகமம் 18:20 முதல் 33 வசனங்களில் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடம் பரிந்து பேசுகின்றார் என்று 1 யோவான் 2:1 வசனத்தில் பார்க்க முடியும். 17வதாக, abraham யுத்தம் செய்து வெற்றி பெற்றார் என்று ஆதியாகமம் 14:8 முதல் 16 வசனங்களில் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாயின் பட்டயத்தால் யுத்தம் பண்ணுகின்றவர் என்று வெளிப்படுத்தல் 2:16, 19, 15 முதல் 21 வசனங்களில் பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யுத்தத்தில் ஜெயம் பெறுபவர், வெற்றி பெறுபவர் என்று வெளிப்படுத்தல் 17:14 வசனம் கூறுகின்றது. 18வதாக, abraham எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தார் என்று ஆதியாகமம் 14:20 வசனம் சொல்கின்றது. இவைகளை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து போதித்ததை மத்தேயு 23:23 வசனத்தில் பார்க்க முடியும். 19வதாக, abraham பூமி தாங்கக்கூடாதபடிக்கு ஆசீர்வாதத்தை பெற்றார் என்று ஆதியாகமம் 13:16 வசனம் சொல்கின்றது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியையும் அதன் ஆசீர்வாதங்களையும் சிருஷ்டித்தவரே அவர்தான் என்று கொலோசேயர் 1:16, அப்போஸ்தலர் 3:26 வசனத்தில் பார்க்க முடியும். 20வதாக, abraham நடந்து திரிந்த இடம் அவருக்கு சுதந்திரமாக கொடுக்கப்பட்டது என்று ஆதியாகமம் 13:17 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஜாதிகளாகிய மக்கள் சுதந்திரமாக வாக்கு பண்ணப்பட்டதை சங்கீதம் 2:8 வசனத்தில் பார்க்க முடியும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் சுதந்திரமானவர், அதாவது எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரர். அதுபோக நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துவுக்குள் சுதந்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று எபேசியர் 1:12 வசனம் சொல்கின்றது. 21வதாக, முற்பிதாவாகிய abraham இதுவரை உயிரோடு எழும்பவில்லை. ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், அநேகருக்கு காட்சியளித்தார், பின்பு பரமேறி சென்றார் என்று 1 கொரிந்தியர் 15:4-5, அப்போஸ்தலர் 1:3, 4-10 வசனங்களில் பார்க்க முடியும். 22வதாக, மரித்த லாசரு ஆபிரகாமுடைய மடி என்று சொல்லப்படுகின்ற பரதீசில், பாரடைஸில் உட்கார்ந்தார் என்று லூக்கா 16:22 வசனம் சொல்கின்றது. ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு 40ஆம் நாளிலே பரலோகத்திற்கு சென்று பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். கடைசியாக 23வதாக மரித்தோருடைய உயிர்த்தெழுதலில் abraham வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே சமயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பரிசுத்தவான்களையும் பாவிகளையும் நியாயம் தீர்க்க ராஜாதி ராஜாவாக, நியாயாதிபதியாக மேகங்களின் மேல் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்று அப்போஸ்தலர் 1:11, 1 தெசலோனிக்கேயர் 4:16, வெளிப்படுத்தல் 22:20 வசனங்களில் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இப்படியாக இந்த 23 காரியங்களில் முற்பிதாவாகிய ஆபிரகாமையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் ஒப்பீடு செய்து பார்த்தோம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமை விட மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள எல்லாரை பார்க்கிலும், எல்லாவற்றை பார்க்கிலும் அவர் பெரியவராக இருக்கின்றார். அவர் இருக்கின்றவராகவே இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.